அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, எங்கள் அப்பனே எனக்கு வெப்பனா மாதிரி என் கல்யாணத்துக்கு ஆப்பு வச்சுட்டானே ஐயா. ம், சவால் விட்டுட்டு வந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு தான் அந்த வீட்டு வாசப்படி மிதிக்கணும். ஆமாம்.
1 hour later.
அப்பாடா, ஃப்ரெண்டு சொன்ன அந்த மேட்ரிமோனிக்கு வந்தாச்சு. ஆஹா, ஆஃபீஸே அமர்க்கலமாக இருக்கிறியா, கல்யாண மண்டபம் மாதிரிலாம் இருக்குது. ம், என்னது யாரையும் காணோம்? ஆ, இங்கே தான் இருக்கார். வணக்கம் சார். வாங்க வாங்க. ஆஹா, கல்யாண வீட்டில் வாசல்ல நின்று வரவேற்கிற மாதிரியே வாங்க வாங்கன்னு கூப்பிடுறீங்களே. ம், ஆனால் மாப்பிள்ளை நாம இல்லையே. உட்காருங்க. ஆஹா, என்ன உபசரிப்புயா. ஆ, அப்பாடா, வசதியாக உக்காந்தாச்சு. ஆமாம், நீங்கள் தானே புரோக்கரு? லட்சக்கணக்கில் செலவு பண்ணி ஒரு மேட்ரிமோனி வச்சுருக்கேன், டீசெண்டாக ப்ரொப்பரேட்டர்னு சொல்ல மாட்டியா? ஆ ஏப்பா, நமக்கு படிப்பு கொஞ்சம் கம்மி. ஏன் நமக்குன்னு என்னையும் சேர்த்துக்கிற? ஆமாம், உனக்கு என்ன வேணும்? ஏப்பா, ஹோட்டலில் கேட்குற மாதிரி என்ன வேணும்னு கேட்குற? பொண்ணு தான்ப்பா வேணும். என்ன உன் பையனுக்கா? ஆஹா. ஏப்பா, எனக்கு தான்ப்பா. கொஞ்சமாக வயசு தள்ளி போச்சு, அவ்வளோதான். ஆமாம், ஆஃப்லைனில் பார்க்குறியா ஆன்லைனில் பார்க்குறியா? ஏப்பா, அப்படின்னா என்னப்பா? ஆஃப்லைன்னா எங்ககிட்ட இருக்கிற ப்ரொஃபைலை பார்க்கணும், ஆன்லைன்னா எங்கள் வெப்சைட்டில் இருக்கிற ப்ரொஃபைலை பார்க்கணும். ஏப்பா, பென் லைன்னு ஏதாச்சும் இருக்கா? என்னது பென் லைன் கேட்டதும் இப்படி முறைக்கிறான்? பென் லைன்லாம் கிடையாது. ஏப்பா, இந்த ரெண்டு லைனை தாண்டி வேறு எந்த லைன் இருக்குது? மவனே, எதுவுமே தெரியாமல் காலங்காத்தால வந்து ஏன் உயிரை வாங்குறியா? பொண்ணே இன்னும் செட் ஆகலை, அதுக்குள்ளே உனக்கு பென் லைன் கேட்குதா? உனக்கு எந்த லைன் வேணும் அதை சொல்லு. ஏப்பா, என்னால் இந்த ஆன்லைனு ஆஃப்லைன் எல்லாம் பார்க்க முடியாது. டைரக்ட் லைன் ஏதாவது இருந்தால் அதை சொல்லு. முதல்ல பென் லைன், இப்போது டைரக்ட் லைன். இருக்கிற லைனை விட்டுட்டு இல்லாத லைனாக நீ கேட்டுக்கிட்டு இருக்கியா? இரு. ஓ, அதுவும் இருக்கே. ஏப்பா, முத அதை காட்டுப்பா. அந்த ரூமுக்குள்ளே வா, காட்டுறேன். சரிப்பா, நேரடியாக பார்த்துட்டா பிரச்சனையே இல்லைல்ல. அப்பாடா, ரூமுக்குள்ளே வந்தாச்சு. என்னது டைரக்ட் லைன் சொன்னார், இங்கே எதையுமே காணோம். காட்டட்டும், பார்க்கலாம். உன் கையை கொடு. ஏப்பா, கை எதுக்கு? ஜாதகமாக பார்க்க போகிற? டைரக்ட் லைனுக்கு கை தான் முக்கியம். இந்தாப்பா. ஆ, எப்பா, அம்மா, அப்பா, எப்பா, எப்பா, அம்மா, எப்பா, சாக்கடிக்குது சாக்கடிக்குது, அம்மா, எப்பா. ஆஹா, ஏப்பா என்னது இது சிறுபுள்ளத்தனமாலாம் இருக்கு? இதுதான் இபியிலேருந்து வர்ற டைரக்ட் லைன். போதுமா? ஆஹா, இதுதான் டைரக்ட் லைனா? ஆன்லைன் இருக்குன்னு சொன்னால் பென் லைன் இருக்கான்னு கேட்குற, அப்புறமா டைரக்ட் லைன் இருக்கான்னு கேட்குற. ம், கூட யாரையாவது கூட்டிகிட்டு வந்திருக்க வேண்டியதானே? ஏப்பா, பொண்ணோட ஃபோட்டோவை பார்த்து ஷாக் ஆகணும்னு நினச்சி வந்தேன். ஆனால் இங்கே நிஜமாவே கரண்ட் சாக்கடிச்சு ஷாக் ஆயிட்டேன்ப்பா, ஷாக் ஆயிட்டேன்.